ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று கார்த்திகை தீபம் சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்த்தி மைதிலியை காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கு அப்புறமா தீபா அவங்களுடைய பெட்ரூமில் போய் உக்காந்து யோசிக்கிறாங்க. நான் ஆபத்தில் சிக்கியிருக்கிறேன்னு தெரிஞ்சதுனால தானே நீங்கள் காப்பாற்றுறதுக்காக அங்கே போயிருக்கிறீங்க, இல்லைன்னா கண்டிப்பாக போயிருக்க வாய்ப்பே இல்லை. என் மேலே பாசம் இல்லாமையா நானும் நினச்சி எங்கள் அண்ணியை காப்பாற்றுறதுக்காக போயிருக்கிறீங்க. என் மேலே உங்களுக்கு நிறைய காதல் இருக்குதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் அதை ஏன் எதுக்காக என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு தான் எனக்கு தெரியலை. நானும் நீங்கள் காதலை சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். விடிஞ்சா ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆக போகுது. இதுக்கப்புறமா எனக்கு நம்பிக்கையே இல்லை நீங்கள் என்கிட்ட வந்து உங்களோட காதலை சொல்லுவீங்கன்னு. காதல் இல்லாத வாழ்க்கை நரக மாதிரி. என் மேலே உங்களுக்கு பாசம் இருக்குது, ஆனால் காதல் இல்லைங்கும் போது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை நீங்கள் எப்போ தான் என்கிட்ட சொல்லுவீங்கன்னு தெரியலை அப்படின்னு தீபா அவங்களுடைய ரூமில் உட்காந்து ஃபீல் பண்ணுறாங்க. கார்த்திக் கா தீபாவுக்கு மெசேஜ் பண்ணி வெளியே வர வைக்கிறாங்க. எதுக்காக இப்போ என்னைய வர சொன்னீங்க? உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும், அதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் சீக்கிரம் சொல்லுங்கள், எனக்கு தூக்கம் வருது. தூக்கம் வரும் வரும் வராமல் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து அவங்களுடைய காதலை வெளிப்படுத்துகிறாங்க. அதை நம்பவே இல்லை தீபா. நீங்கள் பொய் தானே சொல்கிறீங்க, ஏங்க இதிலலாமா பொய் சொல்லுவாங்க, உண்மையாலுமே தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சந்தோஷத்தில் பூரிச்சு போன தீபா ஓடி வந்து கார்த்திகை கட்டி பிடிக்கிறாங்க. நம்ம கார்த்தியும் தீபாவுடைய நெத்தியெல்லாம் முத்தம் கொடுக்குறாங்க. தீபா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பார்த்தீங்களா, தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே என் மேலே இருக்கிற காதலில் நீங்கள் சொல்லுவீங்கன்னு நான் சேலஞ்ச் பண்ணினேன், அதே மாதிரியே நீங்கள் சொல்லிட்டீங்க பார்த்தீங்களா அப்படின்னு தீபா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரம்யா தீபா மாதிரியே மாஸ்க்கு எல்லாம் போட்டுட்டு பக்காவான கல்யாண பொண்ணு மாதிரியே மேக்கப்லாம் போட்டு மண்டபத்துக்குள்ளே வர்றதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. தீபாவை கார்த்தி தன் கண் தன்னோட காதலை வெளியே சொல்லிட்டாங்கன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷத்தில் பூரிச்சு போய் இருக்கிறாங்க. கார்த்தி தீபாவுடைய கழுத்தில் தாலியை கட்டுவாரா இல்லை ரம்யாவுடைய கழுத்தில் தாலியை கட்டுவாரா? யார் ஒரிஜினல் தீபா அப்படிங்கிறத கார்த்தி கண்டுபிடிப்பாரா? நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.